நிறைய மேட் ஃபினிஷ் சன்ஸ்கிரீன்ஸ் வந்திருக்கு.
Okay.
சன்ஸ்கிரீனுக்கு பேரே Physical Sunscreen பேர்.
Okay.
அது வந்து யூவி ரேஸில் இருக்கக்கூடிய அந்த யூவிபி யூவிஏ ரேஸ் த இல்லாமல் இன்ஃப்ராரெட் ரேஸையும் அது ப்ரிவென்ட் பண்ணும். இன்ஃப்ராரெட் ரேஸுங்கிறது என்னென்னா விசிபிள் லைட்டு.
Okay.
இப்போ நம்ம மொபைல்லேருந்து வர லைட், இப்போ நான் எல்லாரும் மொபைல் யூஸ் பண்ணாதவங்களே இல்லை, நிறைய பேர் எந்நேரமும் மொபைல்லே தான் இருக்காங்க. அந்த மொபைல்லேருந்து வரக்கூடிய ப்ளூ லைட்டு, கேஜெட்ஸ்லேருந்து க இப்போ கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்லேருந்து வர லைட்டு, இந்த மாதிரி பிரைட் லைட்டு, இந்த மாதிரி லைட்லேருந்து வரதெல்லாம் விசிபிள் லைட்டு, விசிபிள் ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவாங்க. இந்த விசிபிள் ஸ்பெக்ட்ரமும் நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய டேமேஜ் ஏற்படுத்தலாம். ஸோ இந்த விசிபிள் ஸ்பெக்ட்ரத்தையும் இந்த Physical Sunscreens இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அது வந்து நிறைய அந்த Physical Sunscreens இப்போ நிறைய வருது. அது வந்து மேட் ஃபினிஷாகவும் இருக்கும். அது சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ண மாதிரி ரொம்ப ஆயிலியாக தெரியாது. பட் அதுவுமே வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவும் கூட.
Okay.
But அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஆயிலி சன்ஸ்க்ரீன் இல்லாமல் இந்த மாதிரி மேட் ஃபினிஷ் Physical Sunscreens நிறைய வருது.
Okay.
ஆனால் பட் சன்ஸ்க்ரீனில் என்னென்னா, நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு வெயிலில் இல்லை லைட்டில் பிரைட் லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே அப்ளை பண்ணணும்.
Okay.
Just apply பண்ணிட்டு போனீங்கன்னா அது வேலை செய்யாது. ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே அப்ளை பண்ணணும். Every one and half to two hours அதை வாஷ் பண்ணி ரீஅப்ளை பண்ணணும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் இருக்குது. அதில் சும்மா சன்ஸ்க்ரீன் போடுங்க சன்ஸ்க்ரீன் போடுங்கன்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ எல்லாரும் நினச்சிக்கிறாங்கன்னா நமக்கு நாமே டாக்டர் மாதிரி ஆயிடுறாங்க.
Yeah.
இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் ஒன்றுமே விஷயமே தெரியாமல், அந்த சயின்ஸே தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு காசு வா- அவங்களுடைய அஹ், இதுவே நோக்கமே அதுதானே. சோஷியல் மீடியாவில் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ரீல் வந்து ஃபேமஸ் ஆன உடனே they want to make more money. So இந்த மாதிரி அவங்கள வந்து நிறைய பேர் என்கேஜ் பண்ணுறாங்க. இந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள், இதை விற்று கொடுங்க. இப்போ ஒரு லேண்டை விற்று கொடுக்குற மாதிரி, ஒரு அப்பார்ட்மெண்ட்டை விற்று கொடுக்குற மாதிரி, ஒரு நகையை விற்று கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கின் ப்ராடக்ட்டை விற்று கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
பட் ஸ்கின்னுங்கிறது வந்து ஒரு முக்கியமான organ. It is an organ of safety. It is not only an organ of beauty. So மக்கள் நினச்சிக்கிறாங்க ஸ்கின் வந்து ஒரு அழகு சாதன உறுப்பு மாதிரி நினச்சிக்கிட்டு அதுக்கு என்ன வேணாலும் எது யார் எதை சொன்னாலும் தடவிடலாம் அப்படிங்கிறாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்புறம்
ஸோ.